ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தையோடு பயணிக்க காத்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி வரவேற்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவருடைய வார்த்தையானது படைக்கலன்களாக இருக்கிறது. அது இந்த உலகத்திலே நாம் போராடுவதற்கான போர் வாள்களாக அல்லது போர் ஆயுதங்களாக நம்மை அது பலப்படுத்தி ஆற்றலோடு நாம் இந்த உலகத்திலே பயணிக்க நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறது. வார்த்தையான தேவன்தான் வடிவம் எடுத்து நம்மோடு தங்கினார். அந்த வார்த்தை தான் இப்பொழுது இந்த வாசகங்கள் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது என்பதையெல்லாம் நாங்கள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிய தந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே வார்த்தையோடு பயணிக்கிற பிள்ளைகள் வாழ்வில் எதையும் இழந்து போவதில்லை. அவர்கள் வார்த்தையோடு பயணிக்கிற போது அவர்கள் வாழ்விலே ஒரு உற்சாகத்தையும் ஒரு நிறைவையும் கண்டுகொள்கிறார்கள். ஆகவே வாழ்க்கையிலே விரக்தியும் வாழ்க்கையிலே வெறுமையும் வாழ்க்கையிலே ஒரு விதமான வெறுப்பும் நிறைந்திருக்கிற ஒரு அடையாளமானது இந்த காலகட்டத்தில் சூழ்ந்து கிடக்கிறது. எல்லாம் இருந்தாலும் கூட, பொருட்கள் எல்லாம் இருந்தாலும் கூட, வாழ்வுக்கான பணங்கள் இருக்கிறது, அதிகாரங்கள் இருக்கிறது, வாழ்வாதாரத்துக்கான பொருட்கள் இருக்கிறது. ஆனால் இவையெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு மகிழ்ச்சி கடவுள் கொடுக்கிறார். அந்த மகிழ்ச்சி வார்த்தை வழியாகவே உங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆகவே இந்த வார்த்தையை நீங்கள் வாசித்து தியானித்து அந்த வார்த்தையினுடைய படைக்கலன்களை அணிந்து கொண்ட பிள்ளைகளாக பயணிக்கிற போது உண்மையாகவே கடவுள் உங்களுக்குள் இருக்கிற வெறுமையை மாற்ற முடியும். கடவுள் உங்களுக்குள் இருக்கிற அந்த அருவருப்பையும் அவமானத்தையும் மாற்ற முடியும். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அர்த்தத்தை வைக்கக்கூடிய, அர்த்தத்தை நீங்கள் உணர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த உணர்தலை இந்த வார்த்தை வழியாக கடவுளால் கொடுக்க முடியும். ஆகவே கடவுள் செயல்பட பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு மீடியம் என்னவென்று சொன்னால் அது இறைவார்த்தை. அதுதான் அந்த மொழி, இறைமொழி. ஆகவே தான் நம்ம சொல்றோம், இந்த இறைவார்த்தை என்கிற கடவுளோடு பேசக்கூடிய மொழியை நீங்களும் எடுத்து பயன்படுத்தி கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் மீண்டுமாய் உங்களை அழைத்து நிற்கிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் திருவருகை காலத்தில் பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த வாரம் திருவருகை காலம் என்கிற ஒரு காலத்தை ஆரம்பிக்கிறது நம்முடைய வழிபாட்டு காலம். வழிபாட்டு காலங்கள் திருவருகை காலம், தவக்காலம் என்றெல்லாம் பிரிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு தெரியும். அதில் ஒரு பகுதி இந்த பொது காலம், போன வாரத்தோட பொது காலம் நிறைவுற்றிருக்கிறது. இந்த வாரத்திலிருந்து திருவருகை காலம் ஆரம்பமாகிறது. திருவருகை காலத்தினுடைய ஆழமான நிலைகளைத்தான் உணர்த்துவதற்கு இந்த மூன்று வாசகங்கள் கொடுக்கப்படுகிறது. முதல்ல இந்த வாசகங்களை நம்ம தெரிந்து கொள்கிறோம்.
இறையரசின் முடிவில்லா அமைதியில் நாடுகள் அனைத்தையும் ஆண்டவர் ஒன்று சேர்க்கிறார் என்கிற ஒரு சிந்தனையில்தான் எசாயா நூலிலிருந்து 2வது அதிகாரம் 1-5 வரை உள்ள இறைவார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது வாசகத்தை நாம் பார்க்கிற பொழுது நமது மீட்பு மிக அண்மையில் உள்ளது என்று திருத்துதர் பவுல் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தை. திருத்துதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 13 இறைவார்த்தைகள் 11-14 வரை உள்ள இறைவார்த்தைகளை இரண்டாவது வாசகமாக பெற்றிருக்கிறோம். மூன்றாவதாக நற்செய்தி வாசகத்திலே மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 24 இறைவார்த்தைகள் 37-44 வரை விழிப்பாயிருக்கவும் ஆயத்தமாயிருக்கவும் நமக்கு கற்றுக் கொடுக்கிற அழைப்பு விடுக்கிற வாசகத்தை வாசிக்கிறோம். இந்த மூன்று வாசகங்களை தியானிப்பதற்கு முன்பாக இந்த நாளிலே நாம் அட்வென்ட் என்று சொல்லக்கூடிய அந்த திருவருகை காலத்தை பற்றி தெரிந்து கொள்கிறோம். ஆங்கிலத்தில் இதுக்கு அட்வென்ட் சீசன் என்று நம்ம சொல்லுவோம். தமிழில் திருவருகை காலம். இந்த அட்வென்ட் என்று சொன்னால் அது அட்வென்துஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையிலிருந்து வருகிறது, ஆங்கில வார்த்தை. அந்த அட்வென்ட் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம், அட்வென்துஸ் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்று என்னவென்றால் கம்மிங் ஆர் அரைவல் என்று சொல்லுகிறார்கள். கம்மிங் ஆர் அரைவல், அதைத்தான் அப்படியே தமிழ் படுத்தி இருக்கிறாங்க. வருகை, திருவருகை, அதாவது கடவுளுடைய அந்த அடையாளத்தை சொல்வதற்காக திரு என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யாராவது ஒருத்தர் வருகிறார்கள் என்று சொன்னால் வருகை என்று நம்ம சொல்வது வழக்கம். அவங்க வராங்க, அவருடைய வருகை இருக்கிறது என்று. அதைத்தான் இந்த இடத்துல கடவுளுடைய வருகையை அடையாளப்படுத்துகிற திரு வருகை என்கிற அந்த ஒரு அடையாள வார்த்தையில தான் இந்த காலமானது அடையாளப்படுத்தப்படுகிறது, திருவருகை காலம். ஆகவே இந்த திருவருகை காலத்துல 4 ஞாயிற்றுக்கிழமைகள், இந்த கிறிஸ்துமஸுக்கு முன்பாக வரக்கூடிய 4 ஞாயிற்றுக்கிழமைகள் இதற்கு தயாரிப்பின் காலமாக ஒதுக்கப்படுகிறது. இதுல பாத்தீங்கன்னாக்க இது லென்ட் நம்ம தவக்காலத்துல பார்ப்பது போல அல்ல. தவக்காலமும் இப்படித்தான் ஒரு தயாரிப்பை கொடுக்கிறது நம்முடைய ஈஸ்டர் பெருவிழாவுக்கு, உயிர்ப்பு பெருவிழாவுக்கு முன்பதாக. ஆனால் இது அதை போல அல்ல. இதனுடைய ஆழமான நிலைகள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசப்படுகிறது. இது விழிப்பாயிருப்பதை குறித்தும் மனம் மாறுவதை குறித்தும் எல்லாவற்றிற்கும் மேல எதிர்பார்ப்பு, ஒரு மகிழ்ச்சிக்குரிய எதிர்பார்ப்பு, ஜாய்ஃபுல் எக்ஸ்பெக்டேஷன் என்று சொல்லுவாங்க. ஆண்டவருடைய அந்த மகிழ்ச்சிக்குரிய வருகையை எதிர்நோக்கி இருக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதை அடையாளப்படுத்துகிற ஒரு காலம்தான் இந்த திருவருகை காலம் என்று நம்மால் உணர முடிகிறது. இந்த வருடம் 4 வாரங்கள் நம்ம சொன்னது போல, முதல் ஞாயிறு நவம்பர் 30ஆம் தேதி, அதாவது இந்த நாள்.
இரண்டாவது சண்டே டிசம்பர் 7ஆம் தேதி வருகிறது. மூன்றாவது திருவருகை காலத்தினுடைய தயாரிப்பினுடைய காலம் என்ற ஞாயிறு என்றால் டிசம்பர் 14, அப்புறம் டிசம்பர் 21 நான்காவது வாரம், ஐந்தாவது வாரம் டிசம்பர் 24, அதாவது கிறிஸ்மஸ் இவெண்ட் அன்னைக்கு தான் வருது. ஸோ இப்படித்தான் இந்த காலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதை நம்ம உணர்ந்து கொள்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த திருவருகை காலம் என்று சொல்லுகிற பொழுது சில அடையாளங்களை நம்மால் பார்க்க முடியும். அடையாளங்கள் உண்டு. திருவருகை காலத்தினுடைய அடையாளங்கள் என்னவென்று சொன்னால், அந்த ரீத் என்று சொல்வார்கள். ஒரு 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 வட்ட வடிவில் ஒரு பூக்களை அலங்காரம் செய்து, இலைகளை எல்லாம் வைத்து அலங்காரம் செய்து, நடுவில் வந்து கேண்டில்லாம் கொளுத்தி வச்சிருப்பாங்க. இது வந்து ஒரு தயாரிப்புக்கான ஒரு அடையாளமாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அடையாளங்கள் நமக்கு வந்து ஒரு வருகை, திருவருகையினுடைய ஒரு அடையாளத்தை கொடுக்கிற, ஆண்டவருடைய வருகைக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கிற அடையாளங்களாக அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் வந்து கேண்டில் வைப்பாங்க. நம்ம இந்த திருவருகை கால மெழுகுதிரிகள் என்று கடையில் விற்பாங்க. அந்த ஆலயத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடி வைப்பாங்க. இதெல்லாம் ஒரு அடையாளங்களாக நம்ம வைத்துக்கொள்ளலாம். இது ஒரு அடையாளத்தை, சிம்பாலிசம் என்று சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கிறது. இந்த ஃபர்ஸ்ட் கேண்டில் வந்து ஹோப் என்று சொல்லுகிற நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற அடையாளம். முதலாவது ஒளியேற்றப்படும் அந்த இடத்துல அது வந்து ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற ஒரு அடையாளம். இதை வந்து ப்ராஃபட்டிக் கேண்டில் என்று சொல்வார்கள். இறைவாக்கினருக்குரிய ஒரு மெழுகுதிரி, ப்ரொஃபட்டிக் கேண்டில் அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் இறைவாக்காக அருளப்பட்டிருக்கிறார் என்கிறதனுடைய அடையாளமான ஒரு மெழுகுதிரி. கடவுள் வரப்போகிறார், மெஸ்ஸியா ஒருத்தர் வரப்போகிறார் என்பது ஏற்கனவே இறைவாக்கினர்கள் வழியாக வெளிப்படுத்தப்பட்டதனுடைய அடையாளம் அது. இரண்டாவது செகண்ட் கேண்டில் வந்து பீஸ், அமைதி. இந்த கேண்டில் சொல்லக்கூடிய ஒரு செய்தி பெத்லஹேம் கேண்டில் என்று சொல்லுகிறார்கள். பெத்லஹேம் கேண்டில் இதனுடைய அடையாளம் என்ன என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து கொண்டு வரப்போகிற அமைதியை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளம் இந்த இரண்டாவது கேண்டில். மூன்றாவது கேண்டில் வந்து ஜாய், மகிழ்ச்சி. இது வந்து ஷெப்பர்ட்ஸ் கேண்டில் என்று சொல்லப்படுகிறது. இந்த மெழுகுதிரி வந்து வித்தியாசம், அதனுடைய கலரில் வந்து வித்தியாசப்படும். அதனுடைய அர்த்தம் கூட ஷெப்பர்ட்ஸ் கேண்டில் என்பது இதை வந்து கௌதாத்தை சண்டே என்று சொல்வார்கள்.
இது வந்து ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளமாக அமைந்திருக்கிறது என்பது இதனுடைய புரிதல். நான்காவது, ஃபோர்த் கேண்டில் லவ், அன்பு, அன்பினுடைய அடையாளம். இதை வந்து ஏஞ்சல்ஸ் கேண்டில் என்று சொல்வார்கள். இது வந்து இந்த அடையாளங்கள் எல்லாம் வெறும் அடையாளங்கள் தான். இதில் ஒன்றும் பெரிய ஒரு பக்தி இதில் எதுவும் இருக்கிறதா, இதில் ஏதோ அற்புதங்கள் இருக்கிறதா அப்படின்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி கேண்டில் எல்லாம் பற்றி சொல்லும் போது, ஓ, இதில் ஏதோ ஒரு பெரிய விடுதலையினுடைய அடையாளம் இருக்குது, அல்லது இதை போய் தொட்டு கும்பிட்டா நமக்கு ஏதாவது கிடைக்கும் அப்படின்லாம் நினைப்பாங்க. அப்படி அல்ல, இது அடையாளப்படுத்துகிற அந்த காரியத்தை நம்ம உணர்வதற்காகத்தான். முதலாவது கேண்டில் சொல்லுகிற ஹோப், அதாவது நம்பிக்கை. இரண்டாவது பீஸ், அமைதி. மூன்றாவது ஜாய், மகிழ்ச்சி. நான்காவது லவ், அன்பு என்கிற இந்த விழுமியங்களை தாங்கி வருவதுதான் இந்த விழாவினுடைய அடிப்படையான நோக்கம். இந்த விழா தாங்கி வருகிற அடையாளத்தை நீங்களும் நானும் தாங்கி செல்லணும். நம்மக்கிட்ட ஹோப் இருக்கணும். கடவுள் வராரு, கடவுள் எதற்கு வந்திருக்கிறாரு, அவர் என்னத்தை சொல்ல வர்றாரு, இதெல்லாம் நம்ம நம்பி எதிர்நோக்கி கண்ணால் காண முடியாதவை பற்றிய ஐயமற்ற நிலை நம்பிக்கை என்பது. அதை குறித்த ஒரு தேடலுக்குள்ளே நம்ம கடந்து செல்வது. இரண்டாவது பீஸ், அமைதி. நம்ம இயேசு கிறிஸ்து அமைதியை கொண்டு வர வந்தார், நானும் அமைதியை கொடுக்க வேண்டும் என்கிற அழைப்பை கொடுக்கிற ஒரு காரியம் இது. மூன்றாவது ஜாய். இவ்வளவுதான் நம்மை சுற்றிலும் துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் நாம் மகிழ்ச்சியோடு பயணிக்கிற ஒரு அடையாளமாக நாம் மாறி இருக்க வேண்டும். நம்மிடமிருந்து மகிழ்ச்சி மற்றவங்களுக்கு கடந்து செல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை அடையாளப்படுத்துவது தான் இந்த மூன்றாவது கேண்டில். நாலாவது கேண்டில் சொல்லுகிற அன்பு. கடவுள் வந்து அன்பை இந்த உலகத்திற்கு அடையாளப்படுத்த வந்தார். அன்புதான் எல்லாமே. அன்பு இந்த உலகத்தை வெல்லும், பாவத்தை வெல்லும். அப்போ இந்த ஆண்டவர் கொண்டு வந்த அந்த அன்பினுடைய அடையாளத்தை நாம் எப்படி உணர்ந்து பயணிக்கிறோம் என்பதை இந்த இடத்துல உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் சொன்னது போல முதல் இரண்டு கேண்டில் பார்த்தீங்கன்னாக்க பர்பிள், அந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய கேண்டிலை தான் வந்து கொளுத்துவாங்க. மூன்றாவது கேண்டில் அந்த கௌதாத்தே சண்டே என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பெனிடென்ஷியல், அதாவது ஒரு மன வருத்தத்துக்குரிய ஒரு 2 வாரம் கடந்து மூணாவது வாரம் ஒரு மகிழ்ச்சியின் வாரமாக அது கருதப்படுகிறது. மகிழ்ச்சியின் வாரமாக கௌதாத்தி சண்டே என்று சொல்வார்கள். அப்போ இந்த நாள் வந்து அது ஒரு பிங்க் கலரில் ஒரு கேண்டில் கொளுத்துவாங்க. இது ஒரு மூன்றாவது கேண்டில் வந்து பிங்க் கலரில் கொளுத்துவாங்க. நான்காவது கேண்டில் வந்து அன்புக்கான ஒரு கேண்டில் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு கட்டாயமாக செய்வாங்களா? எல்லா கோயிலையும் செய்கிறதில்ல. இதை நீங்கள் தெரிந்து கொள்வது ஒரு நல்லதாக இருக்கும். அதுக்காக தான் இதை சொல்லுகிறோம். இதெல்லாம் வந்து நம்ம உங்கள் கோயிலில் ஒருவேளை நீங்கள் ஆலயத்தில் இருந்தீங்கன்னா, ஒருவேளை ஃபாதர்ஸுங்களுக்கு நேரம் இல்லைன்னா நீங்களும் கூட ஃபாதர்கிட்ட கேட்டு இந்த மாதிரி ஒரு இதை கிரியேட் பண்ணி கோயிலில் வைக்கலாம், உங்களுக்கு இந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு ஆவல் இருந்ததுன்னா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு மகிழ்ச்சியை, நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்கிறது இந்த திருவருகை காலத்தினுடைய நிலையிலே. அன்புக்குரியவர்களே, இந்த சிறப்பான நாட்களில் நம்ம ஒரு சில முன்னெடுப்புகளை எடுக்கலாம். இந்த சிறப்பான நாட்களில் சில முன்னெடுப்புகளை நாம் எடுக்கலாம். என்ன எடுக்கலாம் அப்படின்னா, பைபிள் வாசிக்கிறது. நம்ம இறை வார்த்தையை தான் வடிவம் எடுக்கிறார். அப்போ இந்த வார்த்தையை நான் அறிந்திருக்க வேண்டும். அப்போ இது வரைக்கும் நான் இந்த பைபிளை இன்னும் வாசித்து முடிக்கல அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் நம்ம என்ன செய்யலாம்? டெய்லி வார்த்தையை வாசித்து நம்ம ஆண்டவரை மகிமைப்படுத்துவதை ஒரு முடிவாக எடுத்து பயணிக்கலாம். இரண்டாவது, ஜெபமும் தவமும் என்று சொல்லக்கூடிய ப்ரேயர் அண்ட் ஃபாஸ்டிங். நம்ம இந்த மாதிரியான நாட்களில் என்ன செய்யலாம்? இந்த தவ நாட்களில், இந்த திருவருகைக்குரிய சிறப்பான நாட்களில் ஒரு தயாரிப்பின் அடையாளமாக ஆண்டவரே எனக்கு உம்மை வெளிப்படுத்தும் என்று சொல்லி நம்ம டெய்லி ஜெபிக்கலாம். ஜெபத்தில் சிறப்பு ஜெபம், ஆண்டவருக்கு ஏதாவது ஒரு நேரத்தை நம்ம வழக்கமாக ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒரு சிறப்பு நேரத்தை வைத்து அந்த நேரத்தில் ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்குகிற பிள்ளைகளாக நம்ம என்ன செய்யலாம்? ஜெபிக்கலாம். முடிந்தவர்கள் ஃபாஸ்டிங் இருக்கலாம். நம்ம நிறைய விதமான ஃபாஸ்டிங் சொல்கிறோம். அதாவது ஒரு சில விருப்பமான காரியத்தை நம்ம வந்து ஒதுக்கி ஆண்டவர்களுடைய வருகையை தயாரிப்பதனுடைய அடையாளமாக கூட இருக்கலாம். நாலாவது சர்வீஸ் டு அதர்ஸ், அதாவது மற்றவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்? சர்வீஸ் கொடுப்பது. இந்த மாதிரி நேரத்தில் ஆண்டவர் வருகிற பொழுது அவருக்கு உதவி செய்ய ஆள் இல்லாமல் அவர் தவித்து கொண்டிருந்தார் என்பது நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிற ஒரு விஷயம். அவர்கள் தங்குவதற்கு கூட இடமில்லை என்றெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு இயேசுவை போல நிறைய பேர் துன்பத்தில் துயரத்தில் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு நம்ம என்ன செய்யலாம்னா உதவி செய்யலாம். ஏதாவது ஒரு உதவி இந்த திருவருகை காலத்துல நம்மளை வாலண்டியராக போய் உதவி செய்து அவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற, அவருடைய முகத்தில் ஒரு அமைதியை மகிழ்ச்சியை கொண்டு வருகிற ஒரு அடையாளமாக நீங்கள் மாறலாம். அன்புக்குரியவர்களே, இந்த மூன்று வாசகங்களை இப்பொழுது நம்ம சிந்திக்க போகிறோம். இதெல்லாம் வந்து ஒரு மெயின் இந்த திருவருகை காலத்துல நம்ம சிந்திக்கக்கூடிய சில அடையாளங்கள் என்பதனால் இதையெல்லாம் கொடுத்துட்டோம். மூன்றாவது, இந்த வாசகத்துக்குள்ளே நம்ம வரோம். இறையரசினுடைய முடிவில்லா அமைதியில் அனைத்து நாடுகளையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒன்று சேர்க்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய வருகையினுடைய நோக்கமே எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பதனுடைய அடையாளம். எல்லாருக்கும் ஒரே கிறிஸ்து தான் கொடுக்கப்பட்டிருக்கிறார். இந்தியாவில், இங்கிலாந்துல, இலங்கையில, இப்படி எல்லா நாடுகள், நீங்க எந்த நாடுகளை எடுத்துக்கொண்டாலும், எந்த நாடுகளை சார்ந்த மக்களாக இருந்தாலும், விசுவாசிகளாக இருந்தாலும், அவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே ஒன்று சேர்க்கப்பட வேண்டும். இதுதான் கடவுளுடைய பிதாவுடைய திட்டம். அப்போ இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு எடுத்து செல்வது என்பது ஏதோ ஒரு மதத்தை நம்ம வந்து எடுத்து செல்கிற அடையாளம் அல்ல.
மாறாக கடவுளுடைய திட்டத்தின்படி உலக நாடுகள் அனைத்தும் ஒரு தலைமையின் கீழ் அல்லது ஒரு எண்ணத்தின் கீழ் கொண்டு வரப்பட வேண்டும். அதைத்தான் பிசாசும் ஒரு ஓரமாக செய்துட்டே இருக்கிறான். எல்லாத்தையும் ஒரே பார்வையில் கொண்டுட்டு வரணும்னு அவனும் என்ன செய்யறான், தன்னுடைய போராட்டத்தை வைத்து போராடி கொண்டிருக்கிறான். இப்போ நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லா நாடுகளும் எல்லா இனங்களும் எல்லா குலங்களும் ஆண்டவருடைய பெயராலே ஒன்றாய் வரணும் அப்படின்னா நம்ம முதல்ல நம்மை சுற்றி இருக்கிற குடும்பங்களை இணைத்து பயணிக்க வேண்டும். நம்மளுடைய உறவுகளை இணைப்பதனுடைய அடையாளத்தை நம்ம கொண்டுட்டு வரணும். நம்மை சுற்றி இருக்கிற உறவுகளையே நம்மால் இணைக்க முடியல அப்படின்னா நம்ம எப்படி மற்ற மனிதர்களை, குடும்பங்களை நம்ம இணைக்க முடியும்? ஆகவே தான் ஆண்டவருடைய இந்த எதிர்பார்ப்பை விளக்குகிற முதல் வாசகம் ஆமோத்ஸினுடைய மகன் எசையாவினுடைய காட்சியாக இது சொல்லப்படுகிறது. இறுதி நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததால் நிலைநிறுத்தப்படும், எல்லா குன்றுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும். இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி யாக்கோபின் குடும்பத்தாரை வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம் என்று வார்த்தையில இது நிறைவடைகிறது. அப்ப அந்த இடத்துல என்னென்ன இருக்கும்? அந்த இடத்துல அமைதி இருக்கும், அந்த இடத்துல போர் இருக்காது, இனி ஒருபோது அவர்கள் போர் பயிற்சி பெற மாட்டார்கள், இந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இல்லாத ஒரு அமைதியினுடைய சூழலைத்தான் இந்த வார்த்தை அடையாளப்படுத்துகிறது வாசகம். ஆகவே இந்த வாசகத்திற்கான அழைப்பை கடைசி வரிகள் சொல்கிறது, யாக்கோபின் குடும்பத்தாரே. அப்படின்னா யாரு? ஆண்டவருடைய பெயரால் அமைதியை கொடுக்க வருகிறவர்களே, நீங்கள் எல்லோரும் இந்த இடத்துல என்ன செய்யுங்க, ஒன்று கூடுவோம் அப்படின்னு அழைப்பு கொடுத்து இந்த வாசகமானது நிறைவு செய்கிறது. ஒளியில் நடப்பதற்கான அழைப்பை கொடுக்கிறார். இரண்டாவது வாசகத்தை பார்க்கிற போது நமது மீட்பு மிக அண்மையில் உள்ளது என்று பவுலடியார் நம்மை எச்சரிக்கிற ஒரு வார்த்தையாக இந்த வாசகம் அமைந்திருக்கிறது. அதில் அவர் ஆரம்பிக்கிற போதே அந்த வார்த்தை இப்படிதான் ஆரம்பிக்கிறது, இறுதி காலம் இதுவே என அறிந்து கொள்ளுங்கள். இது இறுதி காலம், ஏதோ நம்ம வரப்போது இன்னும் ரொம்ப ரொம்ப காலம் இருக்க போறோம் அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. இறுதி காலம் இதுவே என நினைத்து நீங்கள் எண்ணிக்கொள்ளுங்கள். அதை உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்ட பொழுது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இயேசு கிறிஸ்து வந்த உடனே இது நடக்கல, ஆனால் நம்ம இவ்வளவு காலம் கடந்து வந்துட்டோம். மிக அண்மையில் உள்ளது. இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலன்களை அணிந்து கொள்வோமாக. அப்போ ஆண்டவருடைய அடியார் பவுலடியார் நமக்கு கொடுக்கிற அழைப்பை பாருங்க. இருளின் ஆட்சிக்குரிய செயல்கள், பகலின் ஒளியின் ஆட்சிக்குரிய செயல்கள் என்று அவர் பிரித்து காட்டுவதை பார்க்கிறோம். இப்போ நமக்கும் தெரியுது, நம்மளோட உலகத்துல பார்க்கிறோம். இப்போ எது இருளின் ஆட்சி, எது பகலின் ஆட்சி, ஒளியின் ஆட்சியினுடைய அடையாளம் என்பதை நாம் அறிந்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதை அறிய முடியாத நிலையில நம்ம இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாருமே நல்லா படித்தவர்கள் கூட ஒரு தவறை போய் செய்கிறாங்க, தவறான காரியத்தை செய்கிறாங்க.
காரணம், அவர்களுக்கு அது இருளினுடைய அடையாளம் என்பது அறியப்படாமல் இருக்கிறது. அவர்களுடைய அறிவுக்கு அது சரியானது போல தோன்றுகிறது. ஆனால் கடவுளுடைய வெளிச்சத்திலிருந்து, இறைவார்த்தையினுடைய வெளிச்சத்திலிருந்து பார்க்கிற போதுதான் அது சரியானதா தவறானதா என்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடியும். உதாரணங்களுக்கு நிறைய உதாரணங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். நம்ம நிறைய உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். அரசியல்ல நம்ம பார்க்குற சமூக பக்கமாக அது நியாயமாகப்படுகிறது, ஆனால் கடவுள் பக்கமாக அது அநியாயமாக தோன்றுகிறது. ஒருவர் ஒரு சில நேரத்தில் நம்ம ஒருவரை நிராகரிப்போம், ஒருத்தரை ஏற்றுக்கொள்கிறோம். நிராகரிக்கிற பக்கமாக இருக்கிறவர் அவர் அநீதி இழைத்தவரா அல்லது அவர் நியாயத்துக்காக உழைத்தவரா? இப்போ நம்ம யாரை நம்ம நிராகரிக்கிறோம் என்பதை தான் ரொம்ப நம்ம இப்போ அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதிகாரிகளுக்கு கீழ் 10 பேர் வேலை செய்யும் பொழுது அதிகாரிகள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு சில நேரத்தில் ஒரு சிலரை நிராகரிப்பாங்க. அப்போ அந்த நிராகரிக்கப்படுகிறவர்கள் இடத்துல போய் கேட்கிற போது, நான் நியாயமாக வேலை செய்கிறேன், என்னை வந்து இவர் இப்படி படுத்துறாரு, அவருக்கு வந்து அநியாயமாக வேலை செஞ்சாதான் பிடிக்கும், அவருக்கு வந்து கைவிட்டு இந்த மாதிரியான இந்த சில அதாவது அண்டர் கிரவுண்ட் ஒர்க்ஸ் என்று சொல்வார்கள், தவறான காரியங்களை எல்லாம் செய்து அவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்றெல்லாம் சொல்லி அவர்கள் பக்கமாக புலம்புவார்கள். இது நம்ம வழக்கமாக கேட்டுக்கொண்டிருப்பது தான். இப்போ யார் நியாயம் பேசுகிறார், இவர் பேசுவது நியாயமா அல்லது அவர் செய்தது நியாயமா என்பதை இறைவனுடைய பக்கமாக இருந்து பார்க்கிற போதுதான் அந்த நியாயமும் அநியாயமும் நமக்கு வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தான் கடவுளுடைய வெளிச்சத்திலே நடக்கிற பிள்ளைகள் தான் சரியானதை புரிந்து கொள்ள முடியும். எல்லோருமே தங்களுடைய நியாயத்தை நியாயம் என்று தான் சொல்வார்கள், தங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய காரியங்களை. ஆனால் கடவுளுடைய பிரசன்னத்திலிருந்து தான் ஒரு காரியம் இருளினுடைய காரியமா வெளிச்சத்தினுடைய காரியமா என்பதை நம்ம அடையாளப்படுத்த முடியும். ஆகவே தான் பவுலடியார் மிக தெளிவாக நமக்கு கொடுக்கக்கூடிய காரியங்கள், நீங்கள் பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக, களியாட்டம், குடிவெறி, கூடா ஒழுக்கம், காமவெறி, சண்டை சச்சரவு இவையெல்லாம் தவிர்த்து பயணிக்க வேண்டும் என்று நமக்கு ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதை தொடர்ந்து நற்செய்திக்கு வருகிற போது அதனுடைய அந்த வெளிப்படையான ஒரு தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டது, விழிப்பாயிருங்கள் ஆயத்தமாயிருங்கள். இரண்டையும் நம்ம பார்க்கிறோம். மானிட மகன் வருகையை பற்றி பேசப்படுகிற ஒரு வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி வருகையை பற்றி கூறியது, நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டும் உண்டும் குடித்து வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அந்த அனைவரையும் அடித்து செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும். வயலில் இருவர் இருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார், மற்றவர் விடப்படுவார். இப்படி இருவர் இருந்து ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, மற்றவர் விடப்படுகிற அந்த நிகழ்வுகளை எல்லாம் சொல்லிவிட்டு ஆண்டவருடைய வார்த்தை கடைசியாக சொல்கிறது, உரிமையாளருக்கு திருடன் வருவான் என்பது தெரிந்திருந்தால் அவர் கண்ணமிட விட்டிருக்க மாட்டார், விழிப்பாய் இருந்திருப்பார். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் என்பதை இன்றைக்கு அடையாளப்படுத்துகிறார். அதனால தான் இன்னைக்கு நாம உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இது இருக்கிறது. ஆண்டவர் நம்மளுடைய நினையாத நேரத்தில் வந்து நமக்கு அவர் மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸாக எடுத்துக்கொள்வதா அல்லது ஒரு பெரிய வேதனையாக எடுத்துக்கொள்வதா? அதனால ஆண்டவர் வரப்போகிறதை நம்ம எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டும் என்கிற இந்த செய்தி நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியாக வைக்கப்படுகிறது. ஆகவே இந்த திருவருகை காலத்துல கடவுளுடைய வருகைக்கு நாம் எப்பொழுதிருந்தே தயாரிக்க வேண்டும். ஒரு வாலிபர் வந்து என்கிட்ட சொன்னாரு, ஏப்பா கோயிலுக்கு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டப்போ அவர் சொன்னாரு, எங்களுக்கு இப்போ நேரம் இல்லை ஃபாதர், இப்போ எனக்கு வந்து ஓடணும், உழைக்கணும், காசு சம்பாதிக்கணும், உலகத்தை என்ஜாய் பண்ணணும், எல்லாம் அப்போ வயசாகி போனோடனே நாங்களும் வருவோம். இப்போ எங்கள் அப்பா அம்மாவெல்லாம் வயசாகி போனோடனே கோயிலே கதியாக கிடக்குறாங்கல்ல, அதே போல் நாங்களும் வந்து வயதாகி போன உடனே வருவோம் என்று சொன்னார். ஆனால் அவர் நாளை இந்த உலகத்தில் இருப்பாராம்? இதுதான் கேள்வி. நம்ம வந்து யாரும் வந்து சாக வேண்டும் என்று சொல்லலை. நாளைக்கு நான் இந்த இடத்துல உயிரோடு இருப்பேனா என்பது யாருக்குமே நிலையானது அல்ல. ஆகவே நாம் இன்றிலிருந்து நம்மளுடைய அந்த வாழ்வு, கடவுளுக்கான அந்த வாழ்வை துவங்கி கடவுளை எதிர்நோக்கி பயணிக்கிற பிள்ளைகள் நாங்கள் என்பதை மற்றவர்கள் நம்மை பார்க்கிறபடியாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம வந்து நம்மளுடைய திட்டத்திலேயே பயணித்து கொண்டிருக்கிறோம். நம்மை பார்ப்பவர்கள் எல்லாம் நம்மை போலத்தான் அவர்களும் நடந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன, நமக்கு என்ன, ரெண்டு பேரும் வித்தியாசம் இல்லையே. கிறிஸ்தவனாக இருந்தாலும் அப்படித்தான் நடக்கிறான். கிறிஸ்தவனும் ஏமாற்றுகிறான், கிறிஸ்தவனும் அடுத்தவனை அடித்து அநியாயம் செய்கிறான். அப்ப நமக்கு அவனுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை என்று மற்றவர்கள் நம்மை பார்த்து பொதுவான ஒரு மதிப்பீடை வைக்க முடியாது, வைக்கக்கூடாது. அப்ப கிறிஸ்தவனாக இருக்கிறவன் எப்படி வாழணும், ஆண்டவருடைய வருகையை எதிர்நோக்கி பயணிக்கிறவனாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வாசகங்கள் எல்லாம் நமக்கு அடையாளப்படுத்துவதை இன்றைக்கு நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே பைபிள்ல நிறைய இடத்துல கடவுள் விழிப்பாய் இருக்கவும் ஆயத்தமாய் இருக்கவும் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதாவது இரண்டு விஷயங்கள் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்பாய் இருப்பது என்பது விழித்திருப்பது மட்டுமல்ல. விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். சில பேர், நிறைய பேர் கோயிலுக்கு போறோம், நம்ம சாமி கும்பிட்றோம், விழிப்பாயிருப்பதாய் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆயத்தமாயிருப்பதல்ல. ஆயத்தமாயிருப்பது என்பது செயல்பட்டு காத்திருப்பது. விழிப்பாயிருப்பது என்பது விழித்து காத்திருப்பது, அவ்வளவுதான். வருவார்னு எதிர்பார்த்திருப்பது. அதாவது ஒரு விருந்தாளி வராங்க அப்படின்னா வராங்க வராங்கன்னு சொல்லிக்கிட்டு இருப்பது. ஆயத்தமாக இருப்பது என்பது அவர்கள் வருகைக்கு நம்ம என்ன செய்யணும், வீட்டை தயார் பண்ணணும், வீடெல்லாம் சுத்தம் செய்வது, அவர்கள் வருகிற போது நமக்கு அவங்க தங்குவதற்கான அறைகளை ஏற்பாடு செய்வது, இதெல்லாம். பல இடத்துக்கு நாங்கள் பிரசங்கத்துக்கு போவோம். அழைப்பாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஃபோன் பண்ணி டேட்டு மறந்துடாதீங்க, வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிடுவாங்க. எல்லாம் சொல்லிட்டு நம்ம அங்கே போய் பார்க்கும்போது அவங்க கொடுக்குற அந்த அறையை பார்த்தீங்கன்னாக்க சுத்தமில்லாத ஒரு அறையாக இருக்கும். அந்த கெஸ்ட் ரூம் வந்து எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல் இருக்கும். அந்த டாய்லெட் பயன்படுத்த முடியாத ஒரு நிலையில் இருக்கும்.
இப்போ அவங்க இவ்வளோ நாள் நம்மளை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க, டேட்டு போட்டுட்டோம் வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ அவங்க என்ன செய்யறாங்க, விழிப்பாக இருந்திருக்கிறாங்க, ஆனால் ஆயத்தமாக இல்லை. அந்த அவர் வருகிற போது எங்கே தங்குவார், இந்த அறையில தான் தங்க போறார். அப்போ இந்த அறையை நம்ம என்ன செய்யணும், சுத்தம் செய்யணும். அப்போ ஆயத்தம் இல்லை. அப்போ அவர்கள் நம்ம அந்த போய் இந்த இடத்துல நிற்கும் போது நமக்கு மனவேதனையும் வலியும் வருகிறார். அப்போ இவங்க இதை நமக்காக இதை செய்யவில்லையே என்கிற ஒரு ஒரு எண்ணம் வந்து ஒரு வலியோடு கூடிய எண்ணம் ஒன்று நம்முடைய உள்ளத்துல உருவாகும். அதே போல தான் கடவுளும் கூட விழிப்பாயிருந்த பிள்ளைகளை விட விழிப்பாயிருந்து ஆயத்தமாயிருந்த பிள்ளைகள் தான் வெற்றி அடைய போகிறார்கள் அப்படிங்கிறத சொல்றார். அதுக்கு தான் இந்த முன்மதி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்கிறதை அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் நிறைய இருக்கிறது. மத்தேயு நற்செய்தியில 25வது அதிகாரத்துல நம்ம பார்க்குறோம். 10 கன்னியர் ஓமையில 5 கன்னியர் விளக்குல எண்ணெயோடு காத்திருக்கிறாங்க, 5 கன்னியர் எண்ணெய் கையில இல்லாம வந்து காத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அடையாளத்தை எல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த அடையாளங்கள் எல்லாம் நமக்கு ஆயத்தமாக இருப்பதற்கான ஆழத்தை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆகவே அன்புக்குரிய பிள்ளைகளே, 2 தீமோத்தேயு 2:21 நம்ம வாசிக்கிற போது பார்க்கிறோம். ஒருவர் மதிப்பற்றவற்றிலிருந்து தம்மை தூய்மையாக வைத்து கொண்டால் அவர் மதிப்புக்குரிய தூய கலனாக கருதப்படுவார். அவர் எந்த நற்செயலையும் செய்ய ஆயத்தமாயிருப்பார், தம் தலைவருக்கும் பயனுள்ளவராயிருப்பார். இந்த வார்த்தைகளை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் மதிப்பு அற்றவற்றிலிருந்து தம்மை தூய்மையாக வைத்துக் கொண்டார். இந்த உலகம் என்பது ஒரு மதிப்பற்ற ஒரு அடையாளமாக இருக்கிறது. கடவுளுடைய கிருபைகளை குறித்து நம்ம பேசுகிற போது, கடவுள் கொடுக்க போற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை குறித்து சிந்திக்கிற போது, இந்த உலகத்தில் இருப்பவைகள் எல்லாம் அழியக்கூடியவைகள். அப்ப இந்த அழியக்கூடிய காரியங்களை வைத்து நம்ம என்ன செய்யணும்? அழியாதவைக்கான அடையாளங்களை தேடிக்கொள்ள வேண்டும். மதிப்பற்றவற்றிலிருந்து தம்மை தூய்மையாக வைத்து கொண்டால் அவர் மதிப்புக்குரிய தூய கலனாக கருதப்படுவார். ஆகவே திருவருகை காலம் என்பது எது மதிப்புக்குரியது எது மதிப்புக்குரியது அல்ல என்பதையெல்லாம் நம்ம அறிந்து, அந்த மதிப்புக்குரியதல்லாத நிலையில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி ஆண்டவருடைய காரியத்திற்குள்ளே நாம மதிப்புக்குரியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு அழைப்பை கொடுக்கிற, விழிப்பாயிருந்து ஆயத்தமாயிருக்கிற அழைப்பை கொடுக்கிற இந்த சிறப்பான அழைப்பை நீங்கள் இன்று பெற்றிருக்கிறீர்கள். இந்த அழைப்பை உணர்ந்து பயணித்து ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் முற்பட வேண்டும் என்கிற அழைப்பை நாங்களும் உங்களுக்கு முன்வைத்து, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு பலனளிக்கும். ஆண்டவருடைய திருவருகை என்பது வெறும் வருகை, ஒரு கற்பனை வருகை அல்ல. இது உண்மையாகவே இறைவன் மீண்டும் வரப்போகிறார் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான அடையாளமாக இருக்கிறது. ஆகவே இந்த அடையாளத்தை உள்ளத்திலே நாம வைத்து பயணித்து இறைவன் அருளக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்று அவர் வருகிற பொழுது அவர் முன்னே எதிர்கொண்டு நிற்க நம்ம தகுதி பெற நம்மையே தகுதியுள்ளவர்களாக மாற்றிக்கொள்வோம். இறைவன் உங்களுக்கு உதவி செய்வார். ஒரு சிறிய ஜெபத்தை உங்களுக்காக ஏறெடுக்கிறோம்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய இரக்கத்தின் முன்பாக பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். விழிப்பாயிருந்து ஆயத்தமாயிருக்கிற அழைப்பை எங்களுக்கு தந்திருக்கிறீர். எல்லா நாடுகளையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு கிருபைக்குள்ளாக நீர் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர். இதோ நாங்கள் இறுதி காலம் வந்துவிட்டது, பகலில் நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் நாங்கள் ஆண்டவரால் இணைக்கப்படுவோம் அல்லது சிதறடிக்கப்படுவோம் என்பதை இந்த திருவருகை கால செய்திகள் நமக்கு வெளிப்படுத்துவதை நாங்கள் உணர்ந்து மகிழ்கிறோம். ஆண்டவரே, இந்த உணர்தலை வாழ்வாக்க எங்களுக்கு ஆற்றலும் பெலனும் தந்து எங்களுக்கு உதவி புரியும். இயேசுவினுடைய பரிசுத்த கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமம் எங்களில் மகிமை அடைவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாய் அடுத்த ஒரு இறை சிந்தனையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். God bless you.